உங்க வழக்கத்தான் வரதட்சணை வாங்குற பழக்கம் இல்லையே எதுக்கா பணம் கேட்கறீங்க நான் வரதட்சணையா பணம் கேட்கல என் பையனுக்கு ஒரு நல்ல கம்பெனியில வேலை கிடைச்சிருக்கு அதுக்கு பத்தாயிரம் ரூபாய் டெபாசிட் கட்டணும் அந்த பத்தாயிரத்தை நீங்க கடனா கொடுத்தா மாசம் மாசம் என் பையன் சம்பளத்துல திரும்பி கொடுத்துறேன் வேண்டாம் பணத்துக்கு நான் ஏற்பாடு பண்றேன் யா காதர் பாய் ஆமாங்க இருங்க பாய் இதை நானே கீழே என்ன பாய் ஏன் ஒரு மாதிரியா இருக்கிறீ ஒண்ணும் இல்லையா எனக்கு ஒரு நல்ல சம்பந்தம் கிடைச்சிருக்கு என் பொண்ணுக்கு நிக்கா பண்ணணும் அந்த கல்யாணத்தை முடிக்கிறதுன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் தேவைப்படுது அதை இந்த ஊர்ல வேற யாருக்கிட்டையும் நான் கேட்க முடியாது நீங்க தான் கொடுத்து உதவணும் நான் எப்படியாவது உழைச்சு அந்த கடனை உங்களுக்கு அடைச்சிருவேன் கதிர்பாய் என் மனசை திறந்து உங்ககிட்ட ஒரு விஷயத்த நான் இப்ப சொல்லணும் இது வரைக்கும் வேற யாருக்கிட்டையும் நான் அதை சொன்னதில்லை அதாவது என் நிலத்தை அடமானம் வச்சு ஐம்பதனாயிரம் ரூபாய் கடை வாங்கித்தான் என் பசங்க கல்யாணத்தை நான் நடத்தினேன் ஐயா இப்ப திடீர்னு பத்தாயிரம் ரூபாய் பணம் கேட்டான் ரொக்கத்துக்கு நான் எங்க போவேன் ஐயா நீங்க செய்ய ரெண்டு வயிறு நெக்லஸ் இந்தாங்க மீனாட்சி வினாச்சி இந்தா இது எனக்கு கொண்டு போய் உன் கையாலேயே உன் மருமகளுக்கு போடு போ ஆண்டவனே என்ன மன்னிச்சிரு ரா காலையில அப்பா கிட்ட பத்தாயிரம் ரூபாய் கல்யாணத்துக்கு படம் கேட்டேன் இப்ப வசதி இல்லேன்னு சொன்னாரு கொஞ்ச நேரத்துல ஆசாரி வைர நகையை கொண்டாந்து கொடுத்தார் அத பார்த்த என் மகளை நினைச்ச என் மனசை மாத்திக்கிட்டா என் மனசை மாத்திக்கிட்டேன் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் அப்பா எனக்கு மாசம் மாசம் கொடுத்த சம்பளத்துல சேர்த்து வச்சிருக்கேன் வரேன் தப்பித்தவர் யார்டையும் சொல்லிடுறாரு உடோடு வளர்ந்தேன் நம்ம மகனை விடா நேத்திக்கு வந்த மருமகளோட பேச்சு உங்களுக்கு பெருசா போயிடுச்சா அம்மா நாங்களே அவன கையும் கடவுமா புடிச்சிருக்கும் நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லண்ணா எடுக்கலைன்னு அவனை சொல்ல சொல்ல அண்ண எடுக்கலைன்னு சொல்லுன அண்ண சொல்லுப்பா எடுக்கலைன்னு சொல்லுப்பா ஏன் மௌனமா இருக்கே அவன் எப்படிம்மா எடுக்கலன்னு சொல்லுவான் அவனுக்கும் இருக்கு இல்ல என்னங்க நீங்களும் ஒண்ணு கேட்காம அவனும் அதை மறக்காம நீங்க ரெண்டு பேரும் இப்படி மௌனமா இருந்தா என்ன அர்த்தம் இது என்ன கேள்வி அன்னைக்கு சின்ன தப்பு பண்ண போது அப்பா என்ன தண்டனை கொடுத்தாரோ அதே தண்டனை தான் இதுக்கும் தெரியல உங்களுக்கு அது தனியா வேணும் முடிவை நீங்களே எடுத்த புத்திசாலி இனிமே என்ன செய்யணும்னு Aber natürlich. Poi dort. ஒவ்வொரு மரமும் தனித்தனிதா கூட்டத்தில் இருந்தாலும் மனுஷனும் தனி சமுதாயம் என்ன போடா வீடு வாசல் என்ன போடா சமுதாயம் என்ன போடா வீடு வாசல் என்ன போடா போட அடது உலகத்தில் சுத்தி வரும் உறவுகள் பந்தம் என்ன போடா போடிலே இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனித்தனிதா கூட்டத்தில் இருந்தாலும் எவனும் தனி மரம் இருந்தாலும் தலைவரியே உனக்கு வந்தால் வாங்கிக் கொள்ள முடியுமா தங்கையாக இருந்தாலும் அதை மாற்றிக் கொள்ள முடியுமா அட மண்ணை கிழந்து போடு மண்ணு உன்னை தாங்கும் பாரு அதை போல நீயும் துன்பம் தாங்கி தாங்கி பாரு

பழக்கமா எது போனால் என்ன என்று மாறாது மாறாது வானந்தான் இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனித்தனிதான் கூட்டத்தில் இருந்தாலும் மனுஷன் அவன் தனி மறந்தா சமுதாயம் என்ன போட வீடு வாசல் என்ன போட சமுதாயம் என்ன போட வீடு வாசல் என்ன போட வாட சுழற உலகத்தில் வரும் உறவுகள் பந்தம் பெண்ண போட தோப்பிலே இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனித்தனிதான் கூட்டத்தில் இருந்தாலும் மனுஷயவனும் தனி மரம்தான் தம்பி தம்பி என்ன மன்னிச்சிருங்க என்ன மன்னிச்சிருங்க நான் செஞ்ச குற்றத்துக்காக உங்கள வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டதாக கேள்விப்பட்டேன் என்ன மன்னிச்சிருங்க தம்பி என்ன மன்னிச்சிருங்க ஐயா எனக்காக நீங்க இவ்வளவு பெரிய தண்டனை அனுபவிக்க கூடாது போல போல வைர நகை திருண்ண உங்க அப்பா கிட்ட நானே போய் சொல்றேன் காதர் பாய் அவசரப்படாதீங்க எங்க அம்மாவோட அன்புக்கு முன்னாடி என் தங்கச்சியோட பாசத்துக்கு முன்னாடி எங்க அப்பாவோட மௌனத்துக்கு முன்னாடி நீங்க தான் குற்றவாளின்னு சொல்லியிருக்க முடியும் ஆனா என் கண்ணுக்கு முன்னாடி அவங்க யாரும் தெரியல உங்க மக தான் தெரிஞ்சா ராஜா நான் எடுக்கல பாய் தான் எடுத்தாருன்னு சொல்லியிருந்தா நான் அவங்களை பிரிஞ்சிருக்க மாட்டேன்

இந்த துப்பாக்கி ஒன்ன அவன் உயிரோட இருக்கணும்னா நீ உள்ள போ இல்ல அவன் உயிர் இந்த துப்பாக்கிக்கு பலியாகணும்னா நீ போ பத்தி எனக்கு நல்லா தெரியும் உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இந்த ஊருக்காக எவ்வளவோ நல்லது பண்ணிருக்காங்க பட்டதாரி லோன்ல உங்களுக்கு ஒரு இருபத்தாயிரம் ரூபாய் பணம் தரேன் இதுல ஒரு கையெழுத்து போடுங்க இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க ரொம்ப நன்றி சார் இதுல தகப்பனார் பேரு மனுஷன் பிறக்கிறதுல இருந்து இறக்குற வரைக்கும் பள்ளிக்கூடத்துல சேர்றதுலேருந்து ரிட்டையர் ஆகிற வரைக்கும் பேர் வேணுப்பா. அப்பா பேர் எழுதுனாதான் லோன் தருவீங்களா கண்டிப்பா

Apa yang baru berlaku, Mama? Mama. Ia bagaimana, Mama? Ia naga. Mama. Aduh.

தான் கத்து கொடுத்த கோடி கோடியா பணமா கேட்டேன் ரெண்டு பக்களை இவங்களுக்கு போதை ஏறணும் ஆமாது ரூம்ல இருந்து இன்னைக்கு ஹாலுக்கே வந்துட்டோம் படிப்படியா முன்னேறி இருக்கும்டா முதல்ல ரூம்ல இருந்தோம் இப்ப ஹாலுக்கு வந்திருக்கோம் நாளைக்கு டைனிங் ஹால் நாளை மறுநாள் தெருவுக்கு வந்துருவோம் ஐயோ அங்கேயே அடிக்கணும்டா என்ன சோடாவுக்கு வாய் வைக்கலையா மாமா துறக்கவே இல்ல அப்பாவுக்கு தெரிஞ்சா சோடாவுக்கு வாய் வைக்கலங்கிறதா இல்ல குடிக்கிறது அவருக்கும் ஒரு பக்கு ஊத்தி கொடுத்துருவோம் ஐயோ அப்பா நம்மள கொன்னுடுவார் அதுக்கு இத பத்தி தெரியாது தெரிஞ்சிருந்தா நமக்கு முன்னாலேயே உட்கார்ந்துருவார் உங்க அப்பா இப்ப இருக்க நிலைமையில இது தேவை

சரக்குட்ட போது நல்ல வேலை ஏன்டா உங்களுக்கு என்ன பைத்தியமா எப்படி இருந்த பழக்கம் ठीक போட்டு வந்தவர்தான் எத்தனையோ மேடையிலே ஆடியவர் யார் இந்த வீட்டு விட்டு போயிடுறியா இந்த பாரு மீனாட்சி போயிட்டா கண்டா ராஜாவை விட்டு விட்டு போயிட்டா இப்ப நீங்களே இந்த விட்டு விட்டு போயிட்டா எனக்கு பைத்தியமே பிடிச்சிருப்பா வந்த பறவை பறந்தாச்சு ஓய்வு காலம் போயாச்சு வலிதாங்கி பழகி போச்சு இடிதாங்கி

ஒரு மரமும் தனி தனிதான் என்ன அது எல்லாரும் ஒன்னா வந்திருக்கீங்க என்ன விஷயம் அப்பா அந்த அம்லாக்கார கொஞ்சம் கூட நாகரிகமே தெரியலப்பா அப்படியா ஆமா

கிடையாது என்னையும் சாக விட மாட்டேங்கிறீங்க இனிமே நீ என்னோட இருக்க போற எந்த அப்பனாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது